இனிமேல் விவசாயிகள் யாருமே அவங்களுடைய கரண்ட் பில்லை கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆப்வியஸாக காட்டுக்கு நீர் பாய்ச்சுறது, இந்த பம்பு செட்டு, மோட்ரு, அதுக்கு இதுக்குன்னு அவ்வளோ கரண்ட் பில் நம்ம கட்ட வேண்டிய நிலைமை இருக்கும்ல. பட் இதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்கன்னு சொல்லிட்டு அரசாங்கம் விவசாயிகளுக்காகவே கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் தான் பிஎம் குசும் யோஜனா. ஸோ இது என்ன திட்டம், யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தின் மூலமா பயனடையலாம், எப்படி கரண்ட் பில் கட்ட வேணாம்னு யுவராணி நீ சொல்ற, அது சரியா தவறா, என்னென்ன விஷயங்கள் விவசாயிகளாகிய நாங்க மனசுலையும் கவனத்திலையும் வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டம் யாருக்கு, இதன் மூலமா நமக்கு என்ன பயன், அவ்வளவுதான் simple. So welcome to Freedom Tamil farming channel. நான் உங்க யுவராணி.
இந்தியா இன்றைய காலகட்டத்தில் நவீன அறிவியலோட இணைஞ்சு செயல்படுது. அதனால தான் சூரிய மின்சக்தி உற்பத்தி துறையில இந்தியா முன்னணி நாடுகள்ல ஒன்னா இருக்கு. சூரிய மின்சக்தியானது ஏழை நடுத்தர மக்களோட வாழ்வை மாத்திக்கிட்டு இருக்கு. குஜராத்தின் மோதேரா கிராமத்துல இருக்கக்கூடிய நிறைய வீடுகள்ல சோலார் பேனல்கள் உதவினால மின்சக்தியை உற்பத்தி செய்யறாங்க. இந்த கிராமத்துல பல குடும்பங்கள் மாச கடைசியில கரண்ட் பில் கட்டுறதே இல்லை. அது மட்டும் இல்லாம சூரிய மின்சக்தி உற்பத்தி மூலம் அவங்க பணமும் சம்பாதிக்கிறாங்க. இந்திய ஐஐடி மாணவர்கள் சோலார் பவரை பயன்படுத்தி சோலார் பவரை மையப்படுத்தி எழுபத்தஞ்சுக்கும் அதிகமான கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி இருக்காங்க. ஆரோக்கியம், பராமரிப்பு, விவசாயம், ரொபாட்டிக்ஸ், ஃபைவ் ஜி தகவல் தொடர்பு, இது மாதிரியான பல ஆய்வு திட்டங்கள் இதுல அடங்கியிருக்கு. புவனேஸ்வர் ஐஐடி இன்ஜினியர்ஸ் ஈஸியா எல்லா இடத்துக்கும் கொண்டு போற மாதிரி வென்டிலேட்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ப்ரீமெச்சூர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய குறப்பிரசவத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கான சிகிச்சை அளிக்கிறதுக்கான சிறந்த உபகரணம். பேட்டரியில இயங்கக்கூடிய இந்த பொருளை எவ்வளவு தூரத்துக்கும் ஈஸியா எடுத்துட்டு போகலாம். இது போல இன்னும் பல கண்டுபிடிப்புகள் இருக்கு. இந்த கண்டுபிடிப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி கூட வெகுவா புகழ்ந்து தள்ளி இருக்காரு. சோலார் பவர் மின் உற்பத்தியில தமிழக அரசு அதிகம் கவனம் செலுத்துறாங்க. இதுல off grid, on grid, hybrid அப்படின்னு மூணு வகை இருக்கு. இந்தியாவோட முதல் மிதக்கும் சூரிய மின் நிலையம் தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில அமைஞ்சிருக்கு. எழுபத்தி அஞ்சு ஏக்கர்ல நூத்தி ஐம்பது கோடி செலவுல பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழகம் சூரிய ஒளி மின்சாரத்துல கவனம் செலுத்திட்டு வராங்க. சூரிய ஒளி மின்சாரத்தை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிறதுக்கான உகந்த வெப்பநிலை தமிழகத்துல இருக்கு. இரண்டாயிரத்தி இருபதுல சூரிய ஒளி மின் உற்பத்தி மூலமா நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒண்ணு மெகாவாட் உற்பத்தி செஞ்சு தமிழகம் புது சாதனையை படைச்சிருக்கு. தமிழகத்துல அஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட பேனல்கள் இருக்கு. இருந்தாலும் நூறு சதவீதம் மின் உற்பத்தியில இல்ல. அதுக்கு வானிலை ஒரு காரணம். ராஜஸ்தான்ல அதிக காலி நிலங்கள் இருக்கிறதுனால சூரிய சக்தி மூலம் அதிக மின்சாரத்தை உற்பத்தி செய்யறாங்க. பல மாநிலங்கள்ல சோலார் பவர் மூலமா மின்சாரம் வெவ்வேறு அளவுகள்ல உற்பத்தி செய்யப்படுது. பிஎம் குசும் யோஜனா திட்டம் மூலமா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இந்தியாவோட நாற்பது சதவீதம் மின்சாரத்தை சூரிய உற்பத்தி மூலமா உற்பத்தி செய்ய மத்திய அரசு இலக்கு நிர்ணயிச்சிருக்கு.
இதுக்கு முன்னாடி நான் ரெனியூவபிள் எனர்ஜினா என்ன, அதை வந்து நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம், நம்ம நிலத்தில் வந்து எவ்வளோ அது கிடைக்குது, அது நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா என்ன ஆகும், எவ்வளோ சதவீதம் வந்து நம்ம அதில் சார்ந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பேசணும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து நம்ம பயன்படுத்துறதுனால எந்தெந்த மாதிரியான பாதகங்கள்லாம் வருது, என்னென்ன சிக்கல்கள்லாம் வருது, நம்ம சுற்றுச்சூழலில் என்ன சிக்கல் வருது, நம்மளோட எக்கானமியில் என்ன சிக்கல் வருது, நம்மளோட ஹெல்த்தில் என்ன சிக்கல் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசணும். இதுக்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் வந்து சோலார் எனர்ஜி அப்படிங்கிறது வந்து நம்ம பேசணும். நம்ம பூமிக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து சோலார் எனர்ஜி வந்துகிட்டே இருக்கு. அதை வந்து எப்படி பயன்படுத்தலாம், அதை வந்து செட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிறைய செலவாகும், பல கோடிகள் ஆகும், எல்லாமே வந்து பேசணும். அண்ட் இதுக்கான மானியங்கள் வந்து நம்மளோட அரசாங்கம் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம். சரி, கவர்மெண்ட் வந்து இந்த பிஎம் குசும் யோஜனா வந்து கொடுக்குது அப்படிங்கிறதுனால சரி நானும் வந்து சோலார் பிளான் போட்டுடுறேன் அப்படின்னு வந்து கண்மூடித்தனமாக நம்ம குருட்டாம்போக்கில் போய் எடுக்க முடியாது. நமக்கு வந்து என்ன தேவை இருக்குது, அந்த தேவைக்கு என்ன மாதிரியான சோலார் பவர் பிளான்ட் வந்து நமக்கு தேவை, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதுக்கு வந்து என்ன மானியம், இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறது முக்கியம். பேசிக்காக நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். ஸோ அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. அந்த மாதிரி இந்த மாடியூலில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால் எந்தெந்த மாதிரியான சோலார் பவர் பிளான்ட் வகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சோலார் பவர் பிளான்ட்ல வந்து நிறைய வகைகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஆக்சுவலாக த்ரீ டைப்ஸ் இருக்குது, மூணு வகைகள். ஒன்று வந்து ஆன் கிரிட், அதுக்கப்புறமா வந்து ஆஃப் கிரிட், அதுக்கப்புறமா ஹைபிரிட். என்ன வார்த்தையே புரியல அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒன்றும் வந்து எப்படி எப்படி என்னென்ன வகைகள் இருக்குது, எதனால இது ஆன் கிரிட், எதனால இது ஆஃப் கிரிட், எதனால இது ஹைபிரிட், இது எல்லாமே நம்ம பேசலாம். முதல் வகை ஆன் கிரிட் சிஸ்டம். முதல்ல கிரிட்னா என்ன? கிரிட் அப்படிங்கிறது வந்து நம்மளோட கரண்ட் கம்பம் இருக்குல்ல, அதுதான் கிரிட்டு. ரொம்ப யோசிக்கலாம் வேணாம். இது வந்து ஆன் கிரிட் அப்படிங்கிற பேர்லேயே வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு. இந்த சோலார் பவர் சிஸ்டம் வந்து கிரிட்டில் கனெக்ட் பண்ணால் அது ஆன் கிரிட். முதல்ல வந்து இந்த வீடுலாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த சோலார் பேனல் வந்து போடுவோம். அந்த பேனல், அதாவது இந்த ஃபோட்டோ வால்டைக் செல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்ஜினியரிங்லாம் நமக்கு இப்போ ரொம்ப தேவையில்லை. ஸோ சோலார் பேனல் போட்டு நம்ம வந்து சூரிய ஒளி இருக்குல்ல, அதை வந்து ரிசீவ் பண்ணிட்டு அந்த பவரை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம்.
இந்த பிஎம் குசும் யோஜனா யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் சில பல விஷயங்கள் நிறையவே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த திட்டத்தை பற்றி இன்னும் இன்டெப்தா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃப்ரீடம் ஆப்ல இதுக்குன்னே ஸ்பெஷலான ஒரு கோர்ஸ் இருக்கு. அந்த கோர்ஸுடைய பெயர் P M Kusum Yojana solar panel மூலம் விவசாயிகளுக்கான ஒரு புதிய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்தினுடைய பெயர். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், நம்முடைய வாழ்வாதாரத்துக்காக அரசாங்கமும் கொடுக்கக்கூடிய, அரசாங்கம் அறிவிச்சிருக்கக்கூடிய திட்டத்தை பத்தி நிறைய பேருக்கு தெளிவா தெரியாம இருக்கு. ஸோ ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இந்த திட்டத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இன்னும் கம்ப்ளீட் ஆகல, ஸோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்துடலாம்.
சூரியன்லேருந்து வர ஒளி வந்து கரண்ட் நமக்கு கொடுக்கும். அந்த கரண்ட் வந்து டைரக்ட் கரண்ட், டிசி அப்படின்னு சொல்லுவாங்க. டிசியை வந்து நம்ம டைரக்டாக வீட்டிலலாம் யூஸ் பண்ண முடியாது. டிசியை வந்து ஏசியாக கன்வெர்ட் பண்ணணும், ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும். அது வந்து ஒரு இன்வெர்டர் தான் பண்ணும். ஸோ இந்த இந்த பேனல் இருக்குல்ல, சோலார் பேனல், அது கூட ஒரு இன்வெர்ட்டரை வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். இந்த இன்வெர்ட்டர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், இந்த சன்லேருந்து வரக்கூடிய பவரை வந்து டிசிலேருந்து ஏசியாக கன்வெர்ட் பண்ணும். ஏசியாக கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து எப்படி எலக்ட்ரிக்கல் சப்ளைலாம் கொடுப்போம், அந்த மாதிரி இந்த இன்வெர்ட்டர் கனெக்ஷனும் இருக்கும். எல்லா ப்ளக் பாயிண்ட்டு, அதுக்கப்புறமா டிவி கனெக்ஷன் எல்லாத்துக்குமே, இந்த ஃபேனு லைட்டு எல்லாத்துக்குமே வந்து இந்த கனெக்ஷன் வந்து இருக்கும். சிஸ்டம் ஒயரிங்லாம் வந்து கொடுத்துருப்போம். அங்கே வந்து ஏசி கரண்ட் வந்து போகும். நம்ம வந்து நம்மளோட டெய்லி யூசேஜ்க்கு வந்து பயன்படுத்திப்போம். ஆன் கிரிட் ஆன் கிரிட் சொன்னோம்ல, இந்த சோலார் பவர் எடுக்கிறது வந்து நம்ம கரண்ட்டு கம்பம் அதில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்போம். ஏன் அப்படின்னு சொன்னால், நமக்கு நைட்டு நேரத்தில் சோலார் பவர் அங்கேருந்து வந்து நமக்கு எலக்ட்ரிசிட்டி பெருசாக கிடைக்காது. ஆனால் நைட் நேரத்தில் நமக்கு லைட்லாம் வேணுமே, ஏசி வேணுமே. ஏசி இல்லைனா என் பையன் தூங்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கான்ஸ்டண்ட்டாக நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நைட்டு நேரத்தில் நமக்கு மின்சாரம் அவசியம். அந்த டைம்லேயும் வந்து நமக்கு மின்சாரம் வரணும் அப்படின்னு சொன்னால் கிரிட்டு கூட கனெக்ட் பண்ணியிருக்கணும். டே டைமில் சோலார் எனர்ஜி அதுலேருந்து பேனர்லேருந்து எடுத்துப்போம், நைட் டைமில் கிரிட்லேருந்து எடுத்துப்போம். இந்த சோலார் இருக்கு இல்லையா, சோலார் எனர்ஜி வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறோம், ரிசீவ் பண்ணுறோம். அங்கேருந்து வந்து மொத்த எனர்ஜியும் நம்ம வீட்டிலேயே வந்து பயன்படுத்த மாட்டோம். கொஞ்சம் வந்து கிரிட்டு கனெக்ஷன் வந்து கொடுக்கறதுனால ஒரு மீட்டர் வந்து வச்சிருப்போம். எலக்ட்ரிசிட்டி மீட்டர் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு மீட்ரு. ஸோ அந்த மீட்டர்லேருந்து நம்ம சோலார் பவர் பிளான்ட் போட்டிருக்கோம்ல, அதுலேருந்து எவ்வளோ கரண்ட் வந்து கிரிட்டுக்கு போகுது, அதுக்கப்புறம் கிரிட்டுலேருந்து எவ்வளோ ரிசீவ் ஆகுது அப்படிங்கிறது வந்து அந்த மீட்டர் ரீடிங் வந்து கொடுத்துரும். ஸோ இதனால நம்ம வந்து நைட் டைமில் கிரிட்லேருந்து எலக்ட்ரிசிட்டி வந்து நம்மளோட டெய்லி யூஸ்க்கு வந்து எடுத்துக்க முடியும். இதுதான் வந்து ஆன் கிரிட் சிஸ்டம். ஸோ இந்த ஆன் கிரிட் சோலார் பவர் பிளான்ட்டோட பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமான ஒரு பெனிஃபிட் என்ன, நம்பர் ஒன் அப்படின்னு கேட்டோம்னா ஜீரோ எலக்ட்ரிசிட்டி பில். அது எப்படி ஜீரோ ஆகும்? நான் தான் நைட் டைமில் அந்த கிரிட்லேருந்து பவர் எடுக்கிறேனே, அந்த பவருக்கு நான் காசு கொடுத்தானோ அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து பேனல் போட்டிருக்கோமா, சன்லேருந்து வந்து பவர் நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோமா, ஸோ அந்த பவர் வந்து கிரிட்டுக்கு கொடுக்குறோமா, அந்த பவர் தானே கிட்டத்தட்ட திருப்பி எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு பில்லு கிட்டத்தட்ட ஜீரோ தான் வரும். அதுக்கப்புறம் இந்த சிஸ்டம் இருக்குல்ல, இந்த சர்க்கியூட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறது ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. ஸோ இது ரெண்டு இந்த ஆன் கிரிட் சோலார் பவர் சிஸ்டமோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்த வகை ஆஃப் கிரிட். இந்த ஆஃப் கிரிட் பவர் பிளான்ட் இருக்குல்ல, இது வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ், ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த கிரிட் வந்து நம்ம எல்லா பகுதியிலும் வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட முடியாது. கரண்ட் கம்பம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காதுல்ல. நிறையா மலைப்பகுதி இருக்குது, அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய இன்டீரியர் ஃபாரஸ்ட்லாம் சில இடம் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிற கிராமங்கள்லாம் இருக்குது. அங்கே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கரண்ட் கம்பம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் அங்கேயும் விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு தானே இருக்குது. விவசாயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் இரிகேஷனும் நடந்துட்டு தான் இருக்கும். தண்ணி வேணும், பம்பு வேணும், தண்ணியை வந்து பாய்க்கணும். அப்போ வந்து அங்கே எலக்ட்ரிசிட்டி தேவையாச்சே. அந்த இடத்துல தான் இந்த off grid solar power plant வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த ஆஃப் கிரிட்ல சிஸ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி அந்த ஃபோட்டோவால்டாயிக் செல் இருக்குல்ல, அந்த சோலார் பேனல் வந்து இருக்கும். அந்த பேனல் வந்து அதே மாதிரி இன்வெர்டரில் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ அந்த டிசி கரண்ட்டை ஏசி கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு இன்வெர்டர் தேவை. அந்த இன்வெர்டர் வந்து அதே மாதிரி சப்ளை இருக்கும், அந்த ஒயரிங்லாம் இருக்கும், கனெக்ட் பண்ணியிருப்போம். நம்ம பம்பு கனெக்ட் பண்ணுறோமோ இல்லை வீட்டுக்கு கனெக்ட் பண்ணுறோமோ லைட்டுக்கு கனெக்ட் பண்ணுறோமோ எல்லாத்துக்குமே வந்து இதுலேருந்து வந்து நமக்கு எலக்ட்ரிசிட்டி கிடச்சிரும். நைட் டைமில் போய் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆன் கிரிட்ல என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நம்ம தான் கரண்ட் கம்பம் இருந்துச்சே அதில் கனெக்ட் பண்ணிட்டோம். நைட் அங்கேருந்து நான் பவர் எடுத்துக்கிட்டேன். ஆஃப் கிரிட்ல தான் எனக்கு கரண்ட் கம்பமே கிடையாது, அதனால தான் நான் ஆஃப் கிரிடே போயிருக்கேன். அப்போ நான் நைட்டு கரண்ட்டுக்கு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற கேள்வி ஒன்று வரும். அதுக்காக தான் நம்ம இன்வெர்டர் கீழே ஒரு கனெக்ஷன் கொடுத்துருப்போம் பேட்டரிக்கு.
ஸோ இந்த வீடியோவில் பிஎம் குசும் யோஜனா திட்டத்தின் மூலமாக அரசாங்கம் எப்படி விவசாயிகளுக்கு உதவி பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. பட் இருந்தாலும் இதை பற்றி இன்னும் தெளிவாக விவரங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டைம் பத்தாது. இன்னும் இன்டெப்த்தாக நாங்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கோம். எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் எலிஜிபிள், என்னென்ன கொடுப்பாங்க, எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃப்ரீடம் ஆப்பில் இதுக்குன்னே ஸ்பெஷலான ஒரு கோர்ஸ் இருக்கு. P M Kusum Yojana solar panel மூலம் விவசாயிகளுக்கான ஒரு புதிய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது தான் அந்த கோர்ஸினுடைய பெயர். அந்த கோர்ஸினுடைய லிங்க் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்க. Thank you.